வணக்கம், இது viral video azeems view. நான் உங்கள் அசீம். கள்ளக்குறிச்சி மாணவி மர்ம மரண வழக்கை பற்றி நம்ம பேசுறதுக்கு முன்னாடி ஒரு மூணு விஷயத்தை நான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு ஆசைப்படுறேன். அதாவது நேற்று நடந்த சம்பவங்கள் அப்படின்னு பார்க்க போனால் மூணு சம்பவமுமே நிறைய அதிர்வலைகளை ஏற்படுத்தக்கூடிய சம்பவங்களாக இருக்குது. ஒன்று, நம்ம ரொம்ப இதாக சொல்லிட்டு இருந்த வாச்சாத்தி வன்கொடுமை வழக்கு முப்பத்தி ரெண்டு வருஷங்களுக்கு அப்புறமா தீர்ப்பு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம மகிழ்ச்சி அடைஞ்சிட்டு இருக்க நேரத்தில் அந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட தொண்ணூற்றி மூணு பேர் வந்து உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் நேற்று வெளியாயிருக்கு. ஸோ இந்த தொண்ணூற்றி மூணு பேர் தனித்தனியாக அவங்க வந்து இந்த வழக்குல இருந்து வழக்கின் தீர்ப்பை நிறுத்தி வைக்கணும், இந்த வழக்கை வந்து மேல்முறையீடு பண்ணுறோம் எதிர்த்து அப்படின்னு சொல்லி தொண்ணூற்றி மூணு பேர் தனித்தனியாக வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த உச்ச நீதிமன்றம் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, சிபிஐக்கு இதுக்கு பதில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த தொண்ணூற்றி மூணு இதையும் ஒன்றா லிஸ்டிங் பண்ணுங்க, ஒன்றா விசாரிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி ஒன்றா விசாரித்து இதை பூரா சிபிஐக்கு பதில் மனு தாக்கல் பண்ண சொல்லி சிபிஐக்கு உத்தரவு போட்டிருக்காங்க. ஸோ இந்த கேஸை அவங்க அட்மிட் பண்ணுறது ஏறக்குறைய அட்மிட் பண்ண மாதிரி. ஸோ இவங்களுக்கு அந்த இது இது பண்ணியிருந்தால் தள்ளுபடி பண்ணியிருப்பாங்க, முகாந்திரம் எதுவும் இல்லை அப்படின்னா. ஆனால் தள்ளுபடி பண்ணாமல் சிபிஐ கிட்ட பதில் கேட்டிருக்காங்க. அப்படிங்கும்போது இந்த வழக்கை வந்து அவங்க ஏற்றுக்கொண்டதாக நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இவங்க என்ன பதில் சொல்கிறாங்க சிபிஐ அப்படிங்கிறத பொறுத்து உச்சநீதிமன்றம் அடுத்த ஆர்டர் போடுவாங்க. ஸோ இவங்க போடுற சிபிஐ கொடுக்குற பதில் மனுவை உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கக்கூடியதாக இல்லாமல் இருந்தால் இது மறுபடியும் விசாரணைக்கு வந்து இது பண்ணும். இப்போ அதை வந்து வழக்கை ஒத்தி வச்சுருக்காங்க, அது கொஞ்ச நாள் கழிச்சு, அது நமக்கு தேவையில்லை. இப்போ நமக்கு மேல்முறையீடு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம். ஸோ இது வந்து முப்பத்தி மூணு வருஷம் இப்போவே ஆயிடுச்சு. இது உச்ச நீதிமன்றத்தில் மறுபடியும் எத்தனை வருஷம் போகுமோ அப்படிங்கிறது சந்தேகம் வந்து மக்களுக்கு ஏற்படுறது நியாயம்தான். என்ன பண்ணுறது, நம்ம ஊர் சட்டம் அப்படி இருக்குது. ரெண்டாவது வந்து இன்னொரு பக்கம் இந்த மாதிரி ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் ரெண்டாயிரத்தி பதினாலு நவம்பர் மாதம் நாலாம் தேதி நடந்த ஒரு சிறுமி பாலியல் பலாத்கார வழக்கில் பிஜேபி எம்எல்ஏக்கு வந்து உத்தரப்பிரதேச கோர்ட் வந்து இருபத்தஞ்சி வருஷம் தண்டனை வழங்கி ஸோ பத்து லட்ச ரூபாய் அபராதமும் விதிச்சிருக்காங்க. அந்த பத்து லட்சத்தை சிறுமிக்கு கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வழக்கு ஆரம்பிக்கும் போது, இந்த கற்பழிப்பு சம்பவம் நடக்கும்போது இவர் வந்து பிஜேபி எம்எல்ஏவா இல்லை. அவர் எப்போ பிஜேபி எம்எல்ஏ ஆனார்னா அவங்க மனைவி வந்து பஞ்சாயத்து தலைவியாக இருந்தா. ஸோ அப்போ நடந்த சம்பவம். அதுக்கப்புறமா போக்சோ வழக்கில் வந்து இவர் மேலே வழக்கு பதிவு பண்ணி கேஸ் நடத்திட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறமா இவர் வந்து பிஜேபியில் சீட் வாங்கி உத்தரப்பிரதேசத்தில் ஒரு தொகுதியில் துத்தியோ ஏதோ ஒரு தொகுதியில் வந்து எம்எல்ஏ ஆகிட்டார். ஸோ இப்போது அவர் எம்எல்ஏ ஆனனால எம்எல்ஏ எம்பிக்களை பற்றி விசாரிக்கக்கூடியதுக்குன்னு தனியாக ஒரு நீதிமன்றம் ஒன்று இருக்குது. அந்த நீதிமன்றத்துக்கு இந்த வழக்கை மாற்றி அங்கே விசாரிச்சிருக்காங்க. ஸோ இவர் எம்எல்ஏ ஆகிட்டனால மற்றவங்களோட விசாரிக்க மாதிரி இதை விசாரிக்க முடியாது. எம்எல்ஏ ஆனதுனால எம்எல்ஏ எம்பிக்களை விசாரிக்கும் போது என்ன செய்யணுமோ அந்த நடைமுறையை ஃபாலோ பண்ணி அங்கே விசாரித்து தான் அந்த வழக்கில் தான் இன்றைக்கி வந்து இருபத்தஞ்சி வருஷம் தண்டனை கொடுத்து தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. பத்து லட்சம் அபராதம் வழங்கியிருக்காங்க. அந்த பத்து லட்சத்தை அந்த மாணவி, பாதிக்கப்பட்ட மாணவிக்கு கொடுக்கணும், மன அந்த பொண்ணுக்கு சிறுமிக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இதுவும் உத்தரப்பிரதேச கோர்ட்டில் தான் நடந்திருக்கு. ஏன் உத்தரப்பிரதேச கோர்ட்டில் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னால், அடுத்து வரக்கூடிய ஒரு விஷயமும் உத்தரப்பிரதேச கோர்ட்டில் தான் நடந்திருக்கு அப்படிங்கிறதுக்காக சொல்ல வந்தேன். இப்போ நமக்கு இருக்கிற சந்தேகம் அடுத்த விஷயத்தை சொல்லும்போது என்ன சொன்னால், உத்தரப்பிரதேசத்திலிருந்து ஒரு பெண் நீதிபதி பெண் நீதிபதி இளைய இளம் நீதிபதி ஒருத்தர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, சந்திரசூட்டுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. அந்த கடிதத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆன்மாவும் உயிரும் இல்லாத உடம்பை சுமந்துக்கிட்டு இருக்கிறதுக்கு என்ன பயன், என்ன கௌரவமாக சாக அனுமதிங்க அப்படின்னு சொல்லி கேட்டு கடிதம் எழுதியிருக்காங்க சந்திரசூட் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட்டுக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு கடிதம் எழுதக்கூடிய சூழ்நிலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு பாலியல் தொல்லை காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பாலியல் தொல்லை யார் கொடுத்தது அப்படின்னு பார்த்தா, அவரோட சீனியராக இருக்கக்கூடிய நீதிபதிகள் இந்த பாலியல் தொல்லையை கொடுத்துருக்காங்க அவங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி நீதிபதிக்கே நீதிபதிகளே ஒரு பாலியல் தொல்லை கொடுக்குற சம்பவம் உச்ச நீதி உத்தரப்பிரதேச நீதிமன்றத்தில் கீழ்கோர்ட்டில் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அதை வந்து கேஸை எடுத்துக்கிட்டு நடத்தும்போது இந்த கேஸ் யாருக்கிட்ட போகுதுன்னா அவர்கிட்டயே தான் போ அவரே தான் போகுது. அவர் சாட்சிகள் யாருன்னா அவர் கீழே இருக்க சபார்டினேட்ஸ் தான் அவங்க சாட்சியாக இருக்காங்க. அவங்க வந்து எப்படி வந்து சாட்சி சொல்லுவாங்க இவங்களுக்கு? ஸோ இவங்களை வந்து சாட்சி சொல்றதுக்கான சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கணும்னா இவரை வந்து வேற ஒரு மாவட்டத்துக்கோ எங்கேயோ டிரான்ஸ்ஃபராவது பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஃபேர் ட்ரையல் நடத்தினா மட்டும்தான், ஃபேர் இன்வெஸ்டிகேஷன் நடத்தினா மட்டும்தான் இதில் உண்மையை சொல்லுவாங்க அவங்க கீழே இருக்க உதவி நிர்வாகிகள் எல்லாம். இல்லைன்னா அவருடைய தலைமையின் கீழே இருக்கும்போது அவர் அவருக்கு எதிர்த்து சாட்சி சொல்லுவாங்களா அப்படிங்கிற சந்தேகம் வந்துட்டுருக்கு. அப்படிங்கிறனால இவங்க கோரிக்கையாக இருக்காங்க, இதெல்லாம் நடக்காது அப்படின்னு தெரிஞ்சனால என்னை கண்ணியமாக சாக விடுங்க அப்படின்னு சொல்லி லெட்டர் எழுதியிருக்காங்க. சாகிறதுக்கு அனுமதி கேட்டு ஒரு பெண் நீதிபதி, உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த ஒரு பெண் நீதிபதி உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட்டுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காங்கன்னா எவ்வளவு கேவலமான நிலையில் இந்த நீதித்துறை இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ இந்த பக்கம் ஒரு பக்கம் எம்எல்ஏவாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு இருபத்தஞ்சி வருஷம் தீர்ப்பு கொடுக்கறதும் அதே உச்ச நீதி உத்தரப்பிரதேச நீதிமன்றம் தான். அதே சமயத்தில் உச்ச நீதி நீதிமன்றத்தில் கடிதம் கொடுத்து மரண என்னை சாக விடுங்க அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லி கடிதம் கொடுத்தது உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த பெண் நீதிபதி.
இந்த ரெண்டுக்கும் உள்ள முரண்பாடுகளை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ இந்த மாதிரி முரண்பாடுகளின் மொத்த உருவமாக இருக்கக்கூடிய நீதி சட்டம் எப்படி வந்து அந்த பெண் நீதிபதி கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமாக போராடிட்டு இருக்காங்க. ஸோ ஏறத்தோ ஏறக்குறைய கள்ளக்குறிச்சி சம்பவம் நடக்கிற அன்னையிலேருந்து அவங்களும் போராடிட்டு இருக்க மாதிரி தான் இருக்குது. இது எப்படி இருக்குனாக்கா, இதே மாதிரி தான் சாட்சி சொல்லக்கூடிய ஆளுங்க வந்து எப்படி அந்த நீதிபதிக்கு உதவியாளர்களாக இருக்கக்கூடிய அதிகாரிகளாக இருக்காங்களோ அதே மாதிரி தான் இங்கேயும் சாட்சி சொல்லக்கூடிய ஆளுங்க எல்லாமே பள்ளி கண்ட்ரோலில் இருக்கு. அதில் அந்த நீதிபதி கண்ட்ரோலில் இருக்காங்க, இதில் வந்து பள்ளி தரப்பு கண்ட்ரோலில் இருக்கு. ஸோ சாட்சி சொல்ல வரக்கூடிய ஆளுங்க வந்து யார் மேலே குற்றச்சாட்டு இருக்கோ அவங்களுக்கு கண்ட்ரோலில் இருக்கும்போது எப்படி சாட்சி சொல்லுவாங்க அப்படிங்கிற கண்டிஷன் வந்து அந்த கேஸுக்கும் இந்த கேஸுக்கும் ஒத்து போகிற மாதிரி இருக்கு. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். மூணு சந்தேகத்தை நம்ம கேட்டுட்டோம். இந்த கள்ளக்குறிச்சி மாணவி srimathi வழக்கில் பற்றி மக்களுக்கு வந்து நிறையா சந்தேகங்கள் கேட்டுட்டு இருக்கீங்க கமெண்ட்ல. அதாவது கள்ளக்குறிச்சி மாவட்டம் உருவாகி நாலஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, இப்போதான் அந்த மாவட்டத்தில் கோர்ட்டு சிஜிஎம் கோர்ட்டு உருவாக்குறாங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்வி கேட்டிருந்தீங்க. இன்னும் நிறைய கேள்வியெல்லாம் கேட்டிருந்தீங்க. நமக்கே கூட நிறைய சந்தேகங்கள் இருந்தது. அந்த சந்தேகங்களை தீர்க்கக்கூடிய ஆள் யாருன்னு பார்த்தா நமக்கு வாய்ச்சிருக்கக்கூடிய துரோணாச்சாரியாராகவும் பீஷ்மராகவும் அப்படி வாய்ச்சிருக்கக்கூடிய ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட கேட்டுருவோம் அப்படின்னு சொல்லி தான் ஐயா பாப்பா மோகன் சார்கிட்ட போய் கேட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சந்தேகங்கள் இருக்குது, அதுக்கு உங்களோட பதில் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கப்புறம் அவர் வந்து சரின்னு சொல்லி மக்களுடைய சந்தேகத்தை தீர்க்கணும், நீங்கள் வந்து இதை இந்த வழக்குடைய இது நீர்த்து போகாமல் வச்சிருக்கீங்கன்றனால உங்களுக்கு வந்து நீங்கள் கேட்குற கேள்விகளுக்கு பதில் சொல்கிறதுக்கு நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி இந்த வழக்கில் நம்ம கேட்ட கேள்விகளுக்கு அவர் பதில் சொல்லியிருக்காரு. எங்கள் ரெண்டு பேருக்கு நடந்த உரையாடலை நான் உங்கள்கிட்ட தரேன், நீங்கள் அதை நேராகவே கேட்டுக்கோங்க. நான் அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டு உங்ககிட்ட சொல்கிறத விட அவர் அனுமதியோட ரெக்கார்ட் செய்யப்பட்ட ஆடியோ பதிவை உங்கள்கிட்ட போடுறேன், அதை நீங்கள் கேட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா உங்கள் கமெண்ட்டுகளை வந்து கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க.
ஆ, வணக்கம் பாப்பா மோகன் சார்.
ஆ வணக்கம் வணக்கம்ங்கய்யா, வணக்கம்.
ஆ, அந்த இது வழக்கின் போக்கு வந்து கள்ளக்குறிச்சி சிஜேஎம் கோர்ட்டுக்கு மாத்தப்பட்டிருக்கு.
ஆ
இதுல இப்போ இந்த வழக்குடைய எதிர்காலம், அந்த எதிர் எதிரில் இப்போ இனிமே என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பத்தி உங்க வாயால மக்கள் சொல்லணும்னு எதிர்பார்க்கறாங்க.
ஆமா. ம் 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 சரி. ஆ, ஆ.
ஏதாவது சொல்லணும்னா சொல்லுங்க.
ஏற்கனவே இது வந்து ஒரு தவிர்க்க முடியாத ஒரு ப்ராசஸ் இது. ஏன்னா வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் தனியாக பிரிக்கப்பட்ட பின்னால நீதிமன்றங்களும் பிரிக்கப்பட்டாங்க. அதாவது டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் தனியாக வந்திருந்தாங்க, பிரின்சிபல் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டுங்க தனியாக வந்திருந்தாங்க.
ம்.
அந்த அடிப்படையில் வந்து ஏற்கனவே வந்திருக்கு வேணும். ஏன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் பிரிக்கப்பட்டாச்சு வருவாய்த்துறையில. நீதிமன்றத்தை சார்பாக பிரிக்கணும்னா எப்பயுமே ஹைகோர்ட் வந்து அதுக்கு வந்து தனியா சில உத்தரவெல்லாம் போட்டு அதுக்கான ஏற்பாடு செய்யணும். அந்த அடிப்படையில வந்து உத்தரவு வந்து இப்போ இப்போ போட்ட காரணத்தால் தான் போன முறை வந்து நம்முடைய விழுப்புரத்தில் கூடிய சிஜிஎம் அம்மா வந்து இந்த மாதிரி அங்கே தனி நீதிமன்றம் ஆரம்பிக்கிறதுக்கான உத்தரவு போட்டாச்சு, சிஜிஎம் தனியாக வந்துடும் அப்ப அங்கே போங்கன்னு சொன்னாங்க. அந்த அடிப்படையில் பதிமூணாம் தேதி பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் தேதி கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்குன்றது அமர்வு நடுவர் நீதிமன்றம் டிஸ்ட்ரிக்ட் பிரின்சிபல் டிஸ்ட்ரிக்ட் செஷன் ஜட்ஜுங்கிறது வந்து இப்போ வந்து உருவாக்கியாச்சு, துவக்கலாம் பண்ணிட்டாங்க போறாமே.
ம். ம்.
இப்போ என்னன்னா அப்போ ஆட்டோமேட்டிக்கா வந்து வந்து கிரிமினல் கோர்ட்ஸ்கள், குற்றவியல் நீதிமன்றங்கள், அதற்கான தலைமை நீதிபதியா இருக்கிறது தான் சிஜேஎம். அப்ப அதுவும் தனியா உருவாயிரும். அப்ப அதனால்தான் வந்து இங்க இருக்கிற சிஜிஎம் கோர்ட்டுடைய வந்து ஜூரிஸ்டிக்ஷன் வந்து அங்க போனதுனால ஆட்டோமேட்டிக்கா வந்து சின்ன சேலத்துடைய ஜூரிஸ்டிக்ஷன் அங்க வந்திருக்கிறதுனால அதை வந்து மாத்தியாச்சு.
ம்.
இனிமேல் அவங்க எல்லாத்துக்கும் நம்பர் கொடுத்து அதுக்கு தனியா சம்மன் கொடுப்பாங்க, மீண்டும் நோட்டீஸ் கொடுத்தா வந்து வரவழைச்சு தே தேதி போடுவாங்க.
ம்.
அந்த ப்ராசஸ் வந்து தொடங்குற போது அந்த நீதிமன்றத்துல போய் நாம மீண்டும் ஒருக்க வந்து வாதாட வேண்டியிருக்கு. நாம போடக்கூடிய வந்து ஆட்சேபனை மனுவுக்காக முதல்ல ஆவணங்களை கேட்டிருந்தோம்.
ம்.
ஏற்கனவே ஆவணங்கள் கொடுத்துருக்காங்க. சில முக்கிய ஆவணங்கள் விட்டுப்பட்டு போனது நமக்கு தேவைங்கிறதையும், அது இல்லாம குற்றவியல் நடைமுறை சட்டம் தொண்ணூத்தி ஒன்னின் படி நாம கேட்டுக்கூடிய சில சில புதிய ஆவணங்களும் நாம போடக்கூடிய ஆட்சேபனை மனுவுக்கு தேவைப்படுகிறதுன்னு சொல்லி கேட்டுக்கிறோம்.
ம்.
அதுலதான் உத்தரவு போட வேண்டியிருக்கு இப்ப. அதனால நிச்சயமாக வந்து விரைந்த எப்பயுமே வந்து விரைந்த நீதி தான் வந்து ஒரு நியாயமான ஒரு ஒன்றாக இருக்க முடியும். ஏன்னா தாத காலம் கடந்த நீதி வந்து மறுக்கப்பட்ட நீதிங்கிறத நான் எப்பயுமே நம்ம சொல்றது. ஆனா இந்த நிர்வாக செயலெல்லாம் வந்து தவிர்க்க முடியாத ஒன்று.
ஆமா ஆமா
அந்த அடிப்படையில வந்து நாம் எதிர்பார்க்கிறோம். வந்ததுன்னா இது ஒரு தொடர் போராட்டம் தான்.
சார்.
எப்பயுமே வந்து உண்மை வெல்லுங்கிறதா நம்முடைய பாயிண்ட்.
இடை
ட்ரூத் should ட்ரம்ப்ங்கிறதான் வந்து எல்லா வாழ்க்கையினுடைய வந்து அடிப்படையே. அது எந்த மதம், எந்த நாடு, அது மொழி, இனம் இருந்தாலும் கூட உண்மை என்பதுதான் வெல்ல வேணாம். அதான் வந்து வாய்மையே வெல்லுங்கிற வார்த்தையை நான் போட்டுக்கிறோம். அந்த வாய்மையே வெல்றதுக்கு வந்து போராடுறதுதான் முக்கியம் நாம. ஏன்னா அதுல வந்து எங்கெங்கெல்லாம் வந்து உண்மைகள் மறைக்கப்பட்டிருக்கிறதோ அந்த மறைக்கப்பட்டதை பூரா வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து நீதிமன்றத்துக்கு முன்னால் நிக்க வச்சு நடத்துற சட்ட போராட்டத்துல நிச்சயமாக வெல்லுவாங்க நம்பிக்கை நமக்கு உண்டு. ஆனாலும் கூட அது ஒரு கொஞ்சம் தொடர் கடின போராட்டம். ஏன்னா இன்றைக்கு இருக்கிற சூழல்ல வந்து நீதிமன்றங்கள் உட்பட நீங்க வந்து அவரை சாதாரணமா வந்து நம்ம வந்து நினைக்கிற மாதிரி இல்லை நீதிமன்றங்கள். இப்ப வந்து சமீபத்துல வந்து காஷ்மீர் சம்பந்தமாக முன்னூத்தி எழுபதாவது பிரிவை நீக்கிறவு செஞ்சது வந்து சரின்னு சொல்லி அவங்க வந்து உத்தரவு போட்டிருக்காங்க. இது யாருமே எதிர்பார்க்காத தீர்ப்பு.
ம். ம்.
எப்படி பாபரி மசூதி வந்து இடிக்கப்பட்ட சம்பவம் வந்து உச்சநீதிமன்றமே அதை சரின்னு பண்ணி ஆஹ் இன்னைக்கு வந்து அது எவ்வளவு பெரிய ஒரு தாக்குதல் அது ஒரு ஏற்பட்டிருக்கிறது போல உச்சநீதிமன்றத்தை வரைக்கும் நாம வந்து நம்பிக்கை இல்லாமல் இருக்கக்கூடாது. அதே சமயத்துல நம்பிக்கை தருவதாக சில சமயம் நமக்கு வந்து பின் கொஞ்சம் வந்து பின்விளைவு ஏற்படுத்துகிறத நான் பார்க்கிறோம். இருந்தா கூட நம்பிக்கை நமக்கு என்னன்னா, மீண்டும் மீண்டும் நாம் சொல்றோம், இந்தியாவை பொறுத்தவரை நம்முடைய ரிலிஜன் அப்படின்னு சொன்னா, இந்தியன் பீப்புள் ரிலிஜன் சொன்னா அது கான்ஸ்டிடியூஷன் தான், அரசியல் சாசனம் தான் நம்முடைய வந்து மதம், நம்முடைய வந்து கொள்கை. அதனுடைய அடிப்படை கட்டமைப்பு தான் நமக்கு தேவை. அதுல கூடிய ஒன்று வந்து அதாவது பாரபட்சமற்ற சுதந்திரமான நீதித்துறை என்பதும், கூட்டுறவு, கூட்டு சமஷ்டாட்டு சமஷ்டி குடியரசு என்பதும், அது மட்டும் இல்லாம சமய சார்பற்ற தன்மை என்பதும் மிக மிக முக்கியமான ஒன்றாக இருக்குப்பா நான் பார்க்கிறோம். நம்முடைய அந்த அடிப்படையில பாரபட்சமற்ற நீதியை நாம் வந்து நிலைநாட்டுறதுக்காக ஒரு உங்களை போன்ற ஊடகவியலாளர்கள் மற்றவங்க எல்லாம் வந்து தொடர்ந்து அந்த நியாயத்தின் பக்கம், உண்மையின் பக்கம் இருக்கிற அந்த வந்து தீயினுடைய அந்த கங்கு அணையாம நீங்க அதை மக்கள் மத்தியில கொண்டு போயிட்டு இருக்கிறீங்க. அதே சமயத்துல சட்ட போராட்டத்திலேயே நாம் அதே மாதிரி ஒன்றிணைந்து ஆட்சேபனை மனு நாம வந்து இப்போ வந்து நான் போடுகிற போது யாரெல்லாம் ஆரம்பத்துல வந்தார்களோ அவர்களும் சேர்ந்து இணைந்து வந்து இந்த வழக்கை நாம வந்து ஆட்சேபனை மனுவை வந்து எல்லா விதமான ஆதாரத்தோடு போட்டோம்னா சட்ட போராட்டத்துல வந்து சிஜிஎம் கோர்ட்லேயும் நமக்கு நீதி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து இப்ப சிஜிஎம் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரம் என்னன்னு கேட்டா, காவல்துறை போட்டிருக்கக்கூடிய தீர்ப்பை ரத்து செய்து அல்லது அந்த நாம போட்டிருக்கக்கூடிய ஆட்சேபனை ஆட்சேபனை மனுவை ஏற்றுக்கொண்டு அதே சமயத்துல வந்து மேலும் ஒரு தொடர் விசாரணைக்கு உத்தரவிடக்கூடிய வாய்ப்பு நமக்கு வேணும். ஏன்னா இதுல மறைக்கப்பட்ட உண்மைகள், கொண்டு வரப்படாத பல செய்திகள்லாம் இருக்குது. ஆகவே தொடர் விசாரணைக்கான முறையில வந்து உத்தரவு செய்வதற்காகத்தான் நம்ம வந்து ஆட்சேபனை மனு போடுவதில் தாமதம் ஏற்படுறதுக்கு காரணம் ஆவணங்கள் நமக்கு கிடைக்கல. அந்த ஆவணங்கள் கிடைத்த உடனே உரிய முறையில வந்து ஆட்சேபனை மனுவை வந்து கூடிய விரைவில் போடுவோம். அது மட்டுமல்ல, நீதிமன்றம் சிஜிஎம் நீதிமன்றம் வந்து கண்டிப்பாக வந்து தொடர் விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் நம்ம கேட்கிறோம். இவங்களுக்கு அப்பாற்பட்டா வந்து இன்வெஸ்டிகேஷன் ரெண்டு வகை இருக்குது. சார்ஜ் ஷீட் போட்டாலும் கூட அதுல தொடர் விசாரணை கேட்கக்கூடிய உரிமை இன்னைக்கு வந்து உண்டுங்கிறத வந்து உச்சநீதிமன்றத்துடைய ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தீர்ப்பு நமக்கு கொடுத்துருக்குது. Vinubhai Haribhai Malaviya versus state of குஜராத்ங்கிற வழக்குல வந்து இது வரைக்கும் வந்து காவல்துறை மட்டும்தான் தொடர் விசாரணை செய்யலாம், சார்ஜ் ஷீட் போட்டாலும் கூட நீதிமன்ற விசாரணையில் இருந்தாலும் கூட ஒரு தொடர் விசாரணை ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் என்று சொல்லக்கூடியது ஒன் செவன்டி எயிட் சப்ளாஸ் எயிட்னுடைய சிஆர்பிசி பிரகாரம் காவல்துறை மட்டுமே செய்ய முடியும்னு இருந்துச்சு. இப்ப அப்படி அல்ல. இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அந்த தீர்ப்புக்கு பின்னால நீதிமன்றம் உத்தரவிடலாம் உத்தரவிடலாம், பாதிக்கப்பட்டவரும் வந்து மனு போட்டு கேட்கலாம்னு வந்தாச்சு.
ம்.
இப்ப அந்த அடிப்படையில தான் நம்ம வந்து மனுவை போட்டு இதுல ஒரு தொடர் விசாரணை வேணும்னு கேட்கிறோம்.
ம், ம்.
அதே சமயத்துல முழுக்க முழுக்க வந்து இந்த சிபிசிஐடி விசாரணை என்பது ஒருதலைபட்சமாக முன்கூட்டியே முடிவெடுத்து விட்டு விசாரணை செய்திருக்காருங்கிறது தான் நம்முடைய அடிப்படையான வாதம். அப்ப நாம வந்து ரீஇன்வெஸ்டிகேஷன் மறு விசாரணை வேண்டும் வேணும்னு கேட்டோம்னா அது நிச்சயமா வந்து ஹைகோர்ட்டுக்கு தான் போகணும். ஹைகோர்ட் சுப்ரீம் கோர்ட்டுக்கு தான் அந்த கான்ஸ்டியூஷனல் கோர்ட்ஸுக்கு மட்டும் தான் அந்த பவர் இருக்குது. ஆகவே வந்து ஃப்ரெஷ் இன்வெஸ்டிகேஷன் ரீஇன்வெஸ்டிகேஷன் அப்படின்னு கேட்டோம்னா அது வந்து சென்னை உயர்நீதிமன்றத்திலேயோ சுப்ரீம் கோர்ட்டு தான் நாம போகணும். ஆனா சிஜிஎம்முக்கு இருக்கக்கூடிய பவர் அந்த வரையறைக்குட்பட்டு பண்ற போது நாம தொடர் விசாரணைக்காக நாம வந்து போராடுறோம். அந்த போராட்டத்துல வெற்றி பெற நினைக்கிறோம். நிச்சயமாக நம்ம சொல்றோம், நாம வந்து எனக்கு இருக்கக்கூடிய அனுபவத்தில் இருக்கிற சிற்றறிவின் மூலமாக இந்த வழக்கை வந்து நிச்சயமாக ஒரு தொடர் விசாரணையோ அல்லது நாம சென்னை உயர்நீதிமன்றத்தில் போய் ஒரு மறு விசாரணையை பெற்றோம் என்று சொன்னால் மீண்டும் இந்த விசாரணையில் கூடிய பல விஷயங்களை புறம் தொடர்பு கொள்ள முடியும். என்னதான் அவங்க வந்து பல சான்றுகளையும் சாட்சிகளையும் அளித்திருந்தாலும் கூட உண்மையை தேடி நாம் கண்டுபிடிக்க முடியுங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அதற்கு நாம வந்து தொடர்ந்து போராடும் சார்.
சார், இது ஒரு மூணே மூணு கேள்விகள் மட்டும் மக்கள் மனசுல இருக்கிற கேள்விகள் நான் உங்ககிட்ட கேட்கணும் சார்.
ஆ ஆ சொல்லுங்க சார்.
அதாவது இது வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் உருவானது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல, இப்போ வந்து அஞ்சு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் கழிச்சு திடீர்னு இந்த சுச்சுவேஷன்ல வந்து கள்ளக்குறிச்சியில சிஜேஎம் அமைச்சிருக்கு, நீங்க அங்க போய் இது பண்ணிக்கங்கன்னு சொல்றது வந்து ஏதோ உள்நோக்கத்தோட இருக்கோ அப்படிங்கிற மாதிரி மக்கள் கேள்வி கேட்கிறாங்க.
ஆ ஆமா. இல்ல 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 அது வந்து சிஜிஎம்ங்கிறது வந்து நான் தான் சொன்னேன், குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி தான் வந்து சிஜிஎம், சீஃப் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட். ஆனா ஒரு மாவட்டத்திற்கு வந்து அமர்வு நீதிமன்றம் இருக்குது. அந்த அமர்வு நீதிமன்றத்துக்கு பேர் வந்து பிரின்சிபல் டிஸ்ட்ரிக்ட் அண்ட் செஷன் ஜட்ஜுமாங்க, முதன்மை அமர்வு.
ம் ம்
அதுவே இப்பதான் வருது.
ம் ம்
அந்த நான் சொன்ன நிர்வாக உடைய வந்து சீர்திருத்தம் என்பது வேறு, நிர்வாக ரீதியாக ஒரு மாவட்டத்தை பிரிப்பது என்பது வேறு.
ம்
நீதித்துறையை பொறுத்தளவுக்கு நீதித்துறை ஹைகோர்ட்டு தான் முடிவு பண்ணணும் எப்ப என்னங்கிறது போறான்.
ம்
அதனால மாவட்டம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் வந்துருச்சு, மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் வந்துருச்சு, டிஎஸ்பி போட்டாச்சு, டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் போட்டாச்சுங்கிறதுனாலேயே நீதிமன்றமும் அதோடு வரணும்னு சொல்ல முடியாது. அதற்கான கட்டமைப்புகள்லாம் உருவாக்கணும். அது நீதித்துறை தான் முடிவு பண்ண வேணும். ஏன்னா நீதித்துறைக்கு இண்டிபெண்டா சில முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் உண்டு. அதுல ஏற்பட்டதுதான் ரெண்டு ஆண்டுகளுக்கு மேல கொரோனா வந்துருச்சு. அதுக்கு பெரும்பு தொடர்ந்து இப்போ வந்து பல நிர்வாக நடவடிக்கைக்கு அப்புறமேட்டு தான் வந்து முதன்மை அமர்வு மாவட்ட நீதிமன்றத்தை உருவாக்குறதுக்கான உத்தரவு போட்டு அது தொடங்குது. இப்ப அப்பதான் வந்து சைமல்டேனியஸா வந்து சிஜிஎம்மும் வந்து உருவாக்க முடியும். அந்த அடிப்படையில் தான் வந்திருக்குது. இதுல இருந்து உள்நோக்கம் கற்பிக்க முடியாது. ஆனாலும் கூட தாமதம்ங்கிறது எப்பயுமே இருக்குது. அதுல ஒண்ணு நாம் இல்லைன்னு சொல்ல. ஏன்னா ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஒரு டிஸ்ட்ரிக்ட் உருவான பிறகு, ஒரு மாவட்டம் உருவான பிறகு அதோடு சேர்ந்து இணைந்து உருவாக்க வேண்டியதுதான் வந்து மாவட்ட அமர்வு நீதிமன்றமும் தலைமை குற்றவியல் நடுவர் நீதிமன்றமும். அது காலதாமத்துக்கு காரணம் இன்னைக்கு இருக்கக்கூடிய பொதுவான வந்து காலதாம எல்லாவற்றையுமே பார்க்குறோம். அதுக்கு ஒரு சாக்கு கிடைச்சது வந்து இந்த கொரோனா பீரியடு. இல்லைன்னா உடனே வந்திருக்க வேண்டியது அது.
ஓகே
பல மாவட்டங்கள் இப்படிதான் ஏற்பட்டிருக்கு போறாமே.
ஓகே சார். அடுத்தது வந்து இந்த இது இந்த கீழ் கோர்ட்டுக்கு கள்ளக்குறிச்சி கோர்ட்டுக்கு வரும்போது இந்த வழக்கு முதல்ல இருந்து படிச்சுட்டு இது பண்ணுவாங்களா, இல்ல அவங்க வந்து இந்த நம்ம கேட்ட பிரேரணை விடுபட்ட டாக்குமெண்ட் கொடுங்கன்னு ஆர்டர் போடுவாங்களா?
ஆ ம் இல்லை, அதுக்கு நான் மீண்டும் பேசணுமில்ல. இப்போ இப்போ அமரக்கூடிய நீதிபதி நீதிமன்றமும் வந்து வேறொரு மாவட்டம், அமரப்போகக்கூடிய நீதிபதியும் வேறொரு இருப்பாங்க இங்க. ஆகவே நாம் நாம் போற்றக்கூடிய அந்த மனுவின் பேர்ல மீண்டும் ஒரு முறை நம்ம வந்து புதிதாக வந்து அவர்கிட்ட வந்து வாதம் செய்ய போறோம்.
ம்
அது செய்ய வேண்டிய ஒன்றுதான்.
சரி சார், இப்போ லேட்டஸ்டா ஒரு news வந்து உச்ச நீதிமன்றத்துல வந்து ஒரு நீதிபதி உ- உத்தரப்பிரதேசத்துல இருக்கக்கூடிய ஒரு பெண் நீதிபதி வந்து என்னை சாக விடுங்க அப்படின்னு ஒரு லெட்டரை வந்து சந்திரசூட்டுக்கு எழுதியிருக்காங்க.
ஆமா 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 பார்த்தேன்.
கண்ணியமான முறையில சாக விடுங்க, எனக்கு பாலியல் தொல்லை கொடுத்துட்டு இருக்காங்க ஒன்றரை வருஷமா சீனியர் நீதிபதிகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா ம் ஆமா ம் ஆமா ஆமா
இப்போ நீதிபதிக்கே இந்த நிலைமைன்னா மத்தவங்க விஷயத்துல என்ன சார் இருக்கும்?
பார்த்தேன் பார்த்தேன் மாவட்டம். அதுதான் நம்ம சொல்றோமே, இந்தியா என்பது பன்முகத்தன்மை கொண்டிருக்கிற ஒரு வந்து கூட்டாட்சி அமை அமைப்பு கொண்டிருக்கிற ஒரு நாடு இது. இது வந்து இந்த நாட்டுல வந்து சுதந்திரமான நீதித்துறை வேண்டும் என்பதும் சுதந்திரமான நீதிபதிகள் இருக்க வேண்டும் என்பது அடிப்படை. இப்ப கூட எஸ் கே கவுல் அவர்கள் வந்து நேற்று அவருடைய ஓய்வு பெறக்கூடிய அந்த காலத்தை ஒட்டி நேற்று வந்து சுப்ரீம் கோர்ட்ல அவருடைய உரை நடந்திருக்குது, அவருக்கு பிரிவு உபச்சாரம் நடந்திருக்கு.
ம்
அதுல சொல்ற விஷயமா அதான் என்னன்னா, ஒரு நீதிபதிக்கு முதல்ல அச்சமற்ற முறையில், பாரபட்சமற்ற முறையிலும் அச்சமற்ற முறையிலும் நீதி பரிபாலனம் செய்யணுங்கிறதா முக்கியங்கிறாரு.
ம்
அப்படி செய்ய முடியாதான்னு கேட்டா உண்மையில கிடையாது.
ம்
இந்தியாவுல வந்து லோதாங்கிற நீதிபதி வந்து அமித்ஷாவுடைய வழக்கை எடுத்ததுக்காகவே, உத்தரவு போடுறதுக்காகவே மர்மமான முறையில இறந்து போனாரு. இன்னைக்கு அதுக்கு நீதி கிடைக்கல போறாமே.
ம் ம் ம்
அதை தொடர்ந்து நீங்க பல பேர் வந்து அமித்ஷாவுக்கு எதிராக வந்து ரிமாண்ட் ஆர்டர் போட்டாரு, உத்தரவு போட்டாங்கிறதுக்காகவே பல பேரை வேற இடத்துக்கு மாத்திட்டாங்க.
ம்
உச்ச நீதிமன்றத்துக்கு வர வேண்டிய பல பேரை திட்டமிட்டே தவிர்க்க வைத்து அவங்கள பூரா வந்து அவங்கள வந்து மாநில நீதிமன்றத்திலிருந்தே அப்படி ஓய்வு பெற மாதிரி வச்சுட்டாங்க போறாமே.
ம்
ஆகவே இன்னைக்கு இருக்கிற சூழல்ல வந்து இந்தியாவுக்கு நீதித்துறையில மிகப்பெரிய அச்சம் ஏற்பட்டிருக்கிறது என்பது உண்மை.
ம்
அதை உறுதிப்படுத்துவதாகத்தான் இந்த பாபர் மசூதியுடைய தீர்ப்பும், அதை தொடர்ந்து முன்னூத்தி எழுபதாவது பிரிவை வந்து நீக்குறவு பண்ணது, அதுவும் விவாதம் இல்லாமல், முறையான விவாதம் இல்லாமல் நீக்குறவு பண்ணதும் சரி என்று கொடுத்திருக்கிற தீர்ப்பு வந்து நமக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.
ம்.
இருந்தாலும் கூட ஜனநாயக சக்திகள் என்றைக்கும் தொடர்ந்து போராடித்தான் வெற்றி பெற்றாகணும். நாம் அமைதியான வழியில, அறவழியில இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டுல இன்னைக்கு இருக்கக்கூடிய விஞ்ஞான தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உண்மையை கொண்டு வருவோம். அரசியல் சாசனத்தை நிலைநிறுத்துவோம் நம்பிக்கையோடு நான் போராட வேணும். நாம நன்றி.
ரொம்ப நன்றி சார். உங்க டைம் ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை சார், அதெல்லாம் கிடையாது சார், இதெல்லாம் மகிழ்ச்சியான விஷயம்.
ஓகே சார், ரொம்ப thanks sir.
நன்றி நன்றி நன்றி.
வழக்கு பத்தின ரொம்ப நிறைய சந்தேகங்களை தீர்த்து வச்சிருக்கீங்க.
வணக்கம். சரி சார்.
ஓகே.
இப்போதைக்கு இவ்வளோதான். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் அடுத்த தகவல்களோடு உங்களை சந்திக்கிறேன்.